அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடையில் வந்து விதை முதல் அறுவடை வரை பகுதி ரெண்டு பார்க்க போகிறோம். பகுதி ஒன்றில் வந்து ஏற்கனவே என்னென்ன உரங்கள் வைக்கணும், எப்படி விதை நேர்த்தி செய்யணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதில் வந்து என்ன பூச்சி நோய் மேலாண்மை அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்றது ஒரு சேனல். இது நிறைய விவசாய நண்பர்கள் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அன்பான விவசாய நண்பர்களே, இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுங்கள். மேலும் அதில் ஜாயின் பட்டனை வந்து நீங்கள் அனுப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மினிமம் சார்ஜ் இருக்கும். அதில் உங்களுக்கு தேவையானதை வந்து உடனடியாக வந்து கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யலாம். இது வந்து உங்களோட விருப்பம்தான், ஓகேங்களா? இப்போ வந்து பொதுவாக வந்து எல்லா விதமான தகவல்களும் நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து வேறு அடிஷ்னலாக என்ன தகவல் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கொடுத்தீங்கனாலும் அதுக்கும் நாங்கள் கொடுக்குறோம், ஓகேங்களா? இப்போ வந்து முதல் வீடியோவில் வந்து விதை நேர்த்தி பார்த்துட்டோம், உர மேலாண்மை பார்த்துட்டோம். இப்போ விதை நேர்த்தியில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பன் டசிம் மேங்கோசப் யூஸ் பண்ணி விதை நேர்த்தி செய்யலாம் ரெண்டரை கிராமு. அப்படி இல்லைன்னா வந்து சஞ்சீவினி அப்படின்னு சொன்னோம். சஞ்சீவினின்னு சொல்லிட்டு ட்ரைகோடர்மா சூடோமோனாஸ் அதை வந்து ரெண்டு கிராம் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு கிராம் பெர் கேஜி விதை நேர்த்தி செய்யணும் அப்படின்னு போட்டோம். அது வந்து இதுக்கு எதுக்காக விதை நேர்த்தி செய்யணும்னா, முதல்ல வரக்கூடிய நோய்கள் முளைச்சி வரும்போதே நோய் வரும். அந்த நோய்களை வந்து பாதுகாப்பதற்காக தான் அது பண்ணுறோம். விதை நேர்த்தி முடிஞ்ச பிறகு வந்து அடி உரம் போடுவோம். அடி உரம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். யூரியா வந்து ஒரு பதினஞ்சு கிலோ, எஸ்எஸ்பி ஒரு மூட்டை, ஜிப்சம் ஒரு மூட்டை போட்டுருவோம். அதுக்கடுத்து வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வந்து நம்ம களைக்கொல்லி போடுவோம். பதினஞ்சு நாள் இது வந்து போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லி, அதாவது களைகள் முளைத்த பின்பு அடிக்கக்கூடியது, ஓகேங்களா? ப்ரீ எமர்ஜென்சினா நீங்கள் விதைச்ச உடனே மூணாவது நாள் விதைச்ச உடனே அடிக்கிறது. அது பெண்டிமெத்தலின் அப்படின்றத அடிக்கலாங்க. பெண்டிமெத்தலின் வந்து ஒரு லிட்ரு ஒரு ஏக்கருக்கு. அது வந்து விதைச்ச உடனே தண்ணி பாய்ச்சி அடிக்கிறது. இப்போ வந்து திருப்பியும் களை முளைக்குது அப்படின்றனால களை முளைச்ச பிறகே அடிச்சுக்கிறாங்க. பதினஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு களைக்கொல்லி அடிக்கலாங்க. அது வந்து இமாசி தஃபயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இமாசி தஃபர் இரநூத்தி ஐம்பது, நான் படம் போடுறேன் நான். இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து ஒரு ஏக்கருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து இமாசி தஃபயர் வந்து இரநூத்தம்பது கிராமுங்க. இது வந்து களைகள் வந்து ரெண்டுலேருந்து மூன்று இலை களைகள் இருக்கணுங்க. களைகள் வந்து ரெண்டுலேருந்து மூணு இலை இருக்கும்போது நீங்கள் அடிச்சிடும். களைகள் வந்து ரொம்ப பெருசாகவும் ஆக விடக்கூடாது, ஓகேங்களா? அப்படி அடிக்கும்போது தரையில் வந்து லைட்டாக ஈரம் இருக்கணும். தரையில் ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா களைகள் சாகாது. இது நிலக்கடலையை தவிர மற்ற எல்லா வகையான களைகளையும் கொல்லக்கூடியது. அதனால் வந்து இப்போ தண்ணி பாய்ச்சிட்டு இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிட்டிங்கன்னா நாளைக்கு ஈவினிங் அடிங்க. அப்படி அடிக்கும்போது வந்து மிதி ஈரம் இருக்கும். அதிகமாகவும் சொத சொதன்னு ஈரம் இருக்காது, மிதி ஈரம் இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து நம்ம அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் வந்து அதிகமாக வேலை செஞ்சு எதா எல்லா விதமான களைகளையும் இது பண்ணுங்க. இப்போ சில சமயம் உங்களுக்கு இமால்சிஃபையர் அடிக்கும்போது செடி வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கும், அல்லது மரத்து போன மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு டானிக் நம்ம அடிச்சு விட்டோம்னா மறுநாள் தண்ணி கட்டிட்டு டானிக் அடித்தாவே சரியாக போயிருங்க. அதனால் பெருசாக வந்து பயப்பட தேவையில்லை. அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் நம்ம வந்து ஒரு உரம் போடுவோம். மொத்தம் மூணு உரம் போட்டாவே போதும். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை சூப்பரு கூட போடுவோம். அதில் வந்து பதினஞ்சு கிலோ பொட்டாஸ் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூட்டை ஜிப்சம் சேர்க்கணும். அந்த ஜிப்சம் கூட வந்து இப்போ நாலு கிலோ வந்து நீங்கள் வேம் சேர்த்துக்கலாம். நிர்மல் கோல்டுன்னு ஒன்று இருக்குங்க, நான் படத்தில் காட்டுறேன் நான். அதை சேர்த்திங்கன்னா அதில் வந்து மைக்கோ ரைஸாக கலந்துருக்குது. அதனால் நம்ம போடக்கூடிய எல்லா உரத்தையும் வந்து அதை எடுத்து கொடுக்குங்க. ஓகேங்களா? அந்த அரை மூட்டை யூரியா நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவை பாருங்கள். அரை மூட்டை யூரியா, அரை மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு, நூறு கிலோ ஜிப்சம், ஓகேங்களா, பதினஞ்சு கிலோ பொட்டாஸ், மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். இது மட்டும் போட்டால் போதுங்க, வேறு எதுவும் போட தேவையில்லை. ஓகேங்களா? அப்புறம் வந்து அடுத்த உரம் வந்து அறுபது எழுபது நாள் வச்சுக்கலாம். மொத்தம் மூன்று உரம் போட்டால் போதுங்க. ஓகேங்களா? அந்த உரம் பார்த்தீங்கன்னா அடுத்த உரம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி எழுபது நாள் வைக்கிறதும் அதே மாதிரி வந்து அறுபத்தஞ்சி நாள் வைப்பீங்க இல்லையா? அது என்ன உரம் வைப்பீங்கன்னா கூட பதினஞ்சு கிலோ மற்றும் யூரியா போடுங்க. பதினஞ்சு கிலோ யூரியா போடுங்க. ஒரு அரை மூட்டை சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் போடுங்க. அரை மூட்டை வந்து பொட்டாஸ் போடுங்க. ஓகேங்களா? இது வந்து போட்டால் போதும். இது போட்டாவே வந்து உங்களுக்கு நல்லா வரும். இது வந்து களை எடுத்து இந்த ஜிப்சம் போடுறது வந்து நல்லா அந்த பூ வச்சு பூ உள்ளே இறங்குற சமயத்தில் போடக்கூடியது, அது முக்கியம். இது வந்து அதுக்கப்புறம் வந்து அறுவடைக்கு முன்னாடி போடக்கூடியது, காய் வச்ச பிறகு போடக்கூடிய உரங்கள் இது. ஓகேங்களா? அப்போ பூ வைக்கும்போது நம்ம ஜிப்சம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் சொல்லிட்டோம் முன்னாடி. இது இந்த வீடியோ வந்து பூச்சி நோய் பாதுகாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூச்சியில் வந்து நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி புழு இருக்குது, சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்குதுங்க. அப்புறம் வேர் கரையான் வரும். புழுவில் பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குன்னா வந்து ஹெலிகோவர்பான்னு சொல்லக்கூடிய ஒரு ரோம புழு, ரோம கம்பளி புழு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுன்னா இலையை ஃபுல்லாக கடித்து அந்த நரம்பை மட்டும் விட்டுட்டு எல்லா இலையெல்லாம் கடித்து தின்னுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுருள் பூச்சி. சுருள் பூச்சி என்ன பண்ணுன்னா இலையை சுருட்டிடும். இலையை சுருட்டி உள்ளே இருந்துட்டு அந்த உள்ளே இருந்துட்டு சாரெல்லாம் குடிக்குங்க, இலை சுரு சுருட்டு பூச்சி. அதுக்கடுத்து வந்து வெட்டுப்புழு, அமெரிக்கன் காய்ப்புழு. இது வந்து ஃபுல்லாகவே வந்து இலையை கடிக்கும் கடிக்கும். அதுக்கடுத்து மொக்கு துளைப்பான் இருக்கும், மொக்கு துளைப்பான். இதெல்லாம் வந்து நிறையா புழு வகைகள்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி. சாறு உறிஞ்சும் பூச்சின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும், அசுவினி இருக்கும். ரெண்டாவது வந்து தத்துப்பூச்சி இருக்கும், தத்துப்பூச்சி இருக்கும், லீஃப் ஹாப்பர். அசுவினிங்கிறது வந்து ஏஃபிடு, தத்துப்பூச்சிங்கிறது லீஃப் ஹாப்பர். மூணாவது வந்து வெள்ளை ஈ, ஒயிட் ஃப்ளை. அதுக்கடுத்து இலைப்பேன், த்ரிப்ஸ். இது எல்லாமே வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பூச்சிகள் இருக்குது, புழு இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணே மூணு மருந்து தாங்க. மூணு டைம் அடித்தா போதும், நிறையா மருந்து அடிக்க தேவையில்லை.
கடையில் வந்து ஏகப்பட்ட மருந்து கொடுத்தாலும் நம்ம வந்து ஃபீல்டில் போய் பார்த்துட்டு அது புழுவாக இருக்கா அல்லது சாறு உறிஞ்சு பூச்சிகள் தாக்குதல் அதிகமாக இருக்கா, நோய் இருக்குதா அப்படின்றத பார்த்து ஸ்லைட் டோஸ்லேருந்து போகணும். சில சமயம் வந்து மொ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஹெவி டோஸ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஹெவி டோஸ் மருந்து போகாமல் குறைந்த செலவில் வந்து கம்மியான டோஸ் மருந்து அடிக்கணும். நம்மளே போய் கடையில் போய் இந்த மருந்து கொடுங்கன்னு கேட்டு வாங்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான மருந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நோய் பார்ப்போம். நோய் வந்து என்னென்ன நோய் இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அழுகல், கருகல் அதெல்லாம் இருக்கும். அதுக்கடுத்து வந்து டிக்கா இலைப்புள்ளி நோயின்னு சொல்லுவாங்க. டிக்கா இலைப்புள்ளி நோய் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புள்ளி புள்ளியாக இருக்கும். இந்த மாதிரி இலைப்புள்ளி நோய் கண் வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து முன் இலை கருகல்பாங்க. அதுக்கடுத்து பின் இலைப்புள்ளி நோயின்பாங்க. இது எல்லாமே வந்து டிசீஸ் தாங்க, நோய் தாங்க. நம்ம நோய் வந்து நோயை ஃபஸ்ட்டு நம்ம வயலில் போய் பார்த்தோம்னே விவசாயிகள் வந்து ஒரு மருந்து அடிக்க முடியும் போது அது பூச்சியா நோயா அப்படின்றத பிரித்து பார்க்கணும். நோய்னா எந்த வகையான நோய், அதாவது இலை புள்ளியில் வரக்கூடிய நோயா அல்லது மண்ணுனால் வரக்கூடிய நோயா விதையினால் வரக்கூடிய நோயான்னு பார்க்கணும். புழுனா மேலே பூச்சினா மேலே கடித்து தின்னக்கூடிய புழுவா அல்லது சாறு உறிஞ்சும் பூச்சியா, இதை மட்டும் நம்ம பிரித்து பார்த்துட்டோம்னா நம்ம இதுக்கு தகுந்த மருந்தை வந்து நம்ம அடிச்சிடலாங்க. ஓகேங்களா? இலைப்புள்ளி நோய். அதுக்கடுத்து வந்து துருநோய் வரும். இது வந்து துருநோய், ரஸ்ட் டிசீஸ்மாங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? இது எல்லா பூச்சி நோய்களுக்கும் நம்ம மூணே மூணு டோஸ் மருந்து கொடுக்க போகிறோம். அதில் சேர்த்து நம்ம எல்லாத்துக்குமே சரியாயிரும். ஓகேங்களா? முதல் மருந்து என்னென்னா, முதல் மருந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாளில் வந்து நம்ம அடிக்கணுங்க முதல் மருந்து. அப்போ வந்து என்ன பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு அசுவினி, தத்துப்பூச்சி, வெள்ளை ஈ இதோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். சாறு உறிஞ்சி பூச்சிகள் அதிகமாக இருக்கும், புழு வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து குளோரிபைரிபாஸ் குளோரிபைரிபாஸ் இருபது ஈசியே எடுத்துக்கலாங்க. இருபது ஈசி ஒரு முந்நூற்றம்பது மில்லி. அது கூட வந்து தயோமீத்தாக்சைம் தயோமீத்தாக்சைம் இது எதுக்குன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்குங்க. இது ஒரு நூறு கிராம். இது வந்து குருணை மாதிரி இருக்கும். இது வந்து தண்ணி மருந்து தயோமீத்தாக்சைம். அதுக்கடுத்து M forty five Dithane M forty ஃபைவ்ங்கிறது தொடு நஞ்சு. இது நோயா நோய்க்கு பயன்படும். இலைப்புள்ளி நோய், டிக்க, கருகல், அழுகல் அதுக்கெல்லாம் பயன்படும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது சத்து தேவை அப்படின்னா வந்து போரான் சேர்த்துக்கலாம் ஒரு நூறு கிராம். ஓகேங்களா? இது மட்டும் போதுங்க. ரொம்ப செலவு கம்மியாக சிம்பிள் டோஸாக அடித்தா போதும். அதிகப்படியான மருந்துகளுக்கு போக வேணாம். முதல் மருந்து. அதுக்கடுத்து வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பதாவது நாள் வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மருந்து. ரெண்டாம் மருந்து வந்து நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது நாள். இதுவுமே ஸ்ட்ரைட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. நீங்கள் போய் ஃபீல்டில் போய் பார்க்கணும், பூச்சி நோய் தாக்குதல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பூச்சி நோய் தாக்குதல் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி போகணும். இல்லைன்னா மருந்தோட அளவை கூட நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லைட்டாக நாற்பது ஐம்பது நாளில் வந்து உங்களுக்கு புழுவோட வந்து காய்ப்புழுக்கள் இந்த புழுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து குளோரிபைரிபாஸும் சைப்பர் மெத்திரனும் கலந்த கலவை வந்து முந்நூற்றம்பது மில்லி சேர்த்துக்கணுங்க. தயோமித்தாக்சைம் சாறு உறிஞ்சும் பூச்சி இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இமாமெக்டின் பெஞ்சாயேட் இருக்கு இல்லையா, இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது தேவையில்லை. உங்களுக்கு புழு தான் அதிகமாக இருக்கும், குளோரி சைப்பர் சேர்த்துக்கிறணும். அப்படி இல்லைன்னா இமாமெக்டின், இமாமெக்டின்றது வந்து நம்ம வந்து சேமியா மருந்துமாங்க, அது ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கணும். அது வந்து புழுக்கள், மேயக்கூடிய புழுக்கள், கடித்து தின்னக்கூடிய புழுக்கள், எல்லா வகையான புழுக்களுக்கும் இது கேட்கும். அப்புறம் வந்து நோய் கட்டாயமாக இருக்கும், அதனால் வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் கலந்த கலவை. இது வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், கார்பன்டசிம் வந்து ஊடுருவி பாயக்கூடியது, செடி ஃபுல்லாக பயன்படும். மேங்கோசெப் வந்து தொடு நஞ்சாக பயன்படும். ஸோ அதனால் வந்து எல்லா வகையான நோய்களுக்கும் பரவக்கூடிய ஒரு சிஸ்டமிக் அண்ட் கான்டாக்ட் ஃபங்கிசைடு இது. ஓகேங்களா? அது கூட வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் வந்து காய் வரும், சைனிங்காக இருக்கும். அதனால் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு டானிக்கு பதிலாக பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ மட்டும் சேர்த்துக்கிறணும், ரொம்ப அதிகமாக போகக்கூடாது. இது மட்டும் வந்து நம்ம ரெண்டாவது மருந்து அடித்தா போதுங்க. நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாள். இது தயோமித்தாக்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு நாள். ஓகேங்களா? ஒரு இருபது நாள் கழித்து அடிக்கணும். இதுக்கு வந்து இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் மருந்து. இந்த மூணு மருந்துலேயும் முடிச்சிடலாம். இந்த லாஸ்ட் மருந்து அடிக்கும்போது காய் புழுக்கள் கொண்டையில் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் வந்து கோரஜன் சேர்த்துக்கலாம். கோரஜன் வந்து விலை கம்மியான கோரஜன் இருக்கும், சிபிஆர் டெக்னாலஜி. இது வந்து முப்பது மில்லியே போதுங்க ஒரு ஏக்கருக்கு. அறுபது மில்லி எண்பது மில்லிலாம் போகிறாங்க, தேவையில்லை. முப்பது மில்லி டோஸே வந்து ரொம்ப போதுமான அளவு இருக்கும். கூட தேவைன்னா இமாமெக்டின், இமாமெக்டின் பென்சோயேட் வந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம் ஒரு ஏக்கருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டோனியா புழு அதிகமாக இருந்துச்சுன்னா வேணுன்னா குளோரிபைரிபாஸ் சேர்த்துக்கலாம். குளோரிபைரிபாஸ் குளோரிபைரிபாஸ் ஒரு வந்து கால் லிட்ரு வந்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது வந்து சில சமயம் வந்து கரையான் இருக்கும். கரையான் இருந்துச்சுன்னா இந்த குளோரிபைரிபாஸை வந்து நீங்கள் உரம் போடுவீங்கள்ல, மூன்றாவது உரம், அந்த உரத்தோட கலந்து நீங்கள் மணலில் வீசி விட்டிங்கன்னா நீங்கள் குளோரிபைரிபாஸை வந்து ஒரு கால் லிட்ரு வாங்கி நம்ம மூணாவது உரம் போடும்போது உரத்தோட கலந்து போட்டுவிட்டோம்னா உள்ளே உள்ள கரையான் எல்லாமே செத்து போயிருங்க. இது கரையான் இருந்தால் மட்டும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட வந்து திருப்பி வந்து நோய் மருந்து வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் ஒரு வந்து கால் கிலோ. ஓகேங்களா? இது மட்டும் போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ வந்து செடி சரியாக வரலை, இன்னும் ஃபினிஷிங் இல்லை அப்படின்னா வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஸ்ப்ரே பண்ணலாம் அரை கிலோ ஒரு ஏக்கருக்கு. அப்படி இல்லைன்னா பத்தொம்போது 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 அரை கிலோ ஒரு ஏக்கருக்கு. இது தேவையான பொழுது ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளியிலையோ ஒரு இருபது நாள் இடைவெளியிலையோ பயிரின் வளர்ச்சியை பொறுத்து வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. வேறு அதிகப்படியாக வந்து எந்த விதமான பூச்சி மருந்தும் நோய் மருந்தும் தேவையில்லை. மேலும் உங்களுக்கு தகவல்கள் தேவை என்றால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் எங்கள் வேளாண்பீடியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஜாயின் பட்டன் இருக்கும். ஜாயின் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.